நண்பர்களே, சுகம் என்றால் என்ன என்பது பற்றி நீங்கள் ஒருபோதும் யோசித்ததுண்டா? நம்மிடம் இல்லாத விஷயங்களை நினைத்து நாம் எப்போதும் ஏன் வருந்துகிறோம்? உண்மையான சந்தோஷம் நம்மிடம் இருக்கும் பொருட்களிலேயே மறைந்திருக்கிறது. நம் கண்களை திறந்து பார்த்தால் வருத்தப்பட வேண்டியதை விட மகிழ்ச்சிக்கான காரணங்கள் அதிகம் என்பதை உணரலாம். இன்று நான் உங்களுக்காக ஒரு சிறப்பான கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதை உங்கள் மனக்கண்களை திறப்பதோடு மட்டுமல்லாமல் சுகம் அல்லது துக்கம் என்பது உங்கள் கண்ணோட்டத்தை பொறுத்தது என்ற உண்மையையும் புரிய வைக்கும். இது ஒரு ஏழை மனிதனின் வாழ்க்கை குறித்த கதை. பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசையால் அவன் எப்போதும் மனம் துன்பப்பட்டுக் கொண்டே இருந்தான். ஆனால் ஒரு நாள் ஒரு புத்த பிக்கு அவனுக்கு உண்மையான மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது என்று காட்டினார். அதனால் நண்பர்களே, இந்த கதையை முடிவு வரும் வரை கவனமாகக் கேளுங்கள். ஏனெனில் இந்த கதை உங்கள் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது உங்களுக்குள் புதிய சக்தியையும் புதிய சிந்தனையையும் உருவாக்கும். வாருங்கள், புத்தரின் போதனைகளால் உருவான இந்த விலைமதிப்பற்ற கதையை விரிவாகக் கேட்கலாம். ஆனால் நண்பர்களே, இந்த வீடியோ தொடரும் முன் நீங்கள் உண்மையான புத்த பக்தராக இருந்தால் நமோ புத்தாய் என்று கருத்து பகுதியில் எழுதி வீடியோவை விரும்புங்கள். மேலும் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே செய்யுங்கள். அதனால் எங்களுடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு முதலில் கிடைக்கும். வாருங்கள், இன்றைய ஊக்கமளிக்கும் பௌத்த கதையை ஆரம்பிப்போம். தொலைந்த காலத்தில் ஒரு நகரத்தில் மிகவும் ஏழ்மையான ஒருவர் வாழ்ந்தார். அவர் பணக்காரரை பார்க்கும்போதெல்லாம் மனதுக்குள் புலம்பிக் கொண்டே இருப்பார். ஓர் கடவுளே, என்னை இப்படி ஏழையாகவே ஏன் படைத்தாய் என்று மனதில் உரைத்துக் கொள்வார். இந்த பணக்காரர்களை பார், எவ்வளவு சுலபமாக வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள் என்று சொல்லிக் கொள்வார். நான் ஒருவன்தான் ஒவ்வொரு நாளும் ஒரு பைசா சம்பாதிக்க போராடுகிறேன். என்னிடம் ஒரு பைசா கூட இல்லையே. ஆனால் இவர்கள் வீணாக பணத்தை செலவழிக்கிறார்கள். ஓர் கடவுளே, என்னையும் பணக்காரனாக்கிவிடு. ஒரு நாள் அவன் இப்படியே தனக்குள் புலம்பிக் கொண்டிருக்கும் போது ஒரு புத்த பிக்கு அருகில் வந்தார். அந்த பிக்கு அந்த ஏழையின் அனைத்து பேச்சுக்களையும் கவனமாக கேட்டார். பிறகு அவர் அந்த மனிதனை நோக்கி கேட்டார், என்ன நண்பா, ஏன் இவ்வளவு மனம் கலக்கமாயிருக்கிறாய்? ஏன் இவ்வளவு துக்கமாகவும் தோன்றுகிறாய்? உனக்கு ஏதேனும் பெரிய பிரச்சனையா? அதற்கு அந்த மனிதன் பதிலளித்து, குருதேவா, நான் மிகவும் துக்கத்தில் இருக்கிறேன் என்றான். நான் மிகவும் ஏழை. என்னிடம் சாப்பிடக்கூட பணமில்லை. ஒவ்வொரு பைசாவிற்காகவும் நான் தவிக்கிறேன். இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லை. நான் மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நான் பணக்காரனாக வேண்டும். குருவே, நான் விரைவில் பணக்காரன் ஆக உதவும் ஏதேனும் வழியை நீங்கள் எனக்கு சொன்னால் மகிழ்வேன்.
எனக்கு எவ்வித குறையும் இல்லாமல் விரைவில் பணக்காரன் ஆக வேண்டும். அந்த மனிதனின் வார்த்தைகளை கேட்ட பிக்கு அவனை நிதானமாக கவனித்தார். பிறகு அவர், வா, என் உடன் வா என்று சொல்லி அந்த ஏழையை ஒரு பணக்காரனின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அந்த வீட்டு அழகு மற்றும் செல்வத்தை பார்த்த அந்த ஏழையின் கண்கள் ஆச்சரியத்தில் பெரிதாயின. குருவே, நான் இவ்வளவு பணக்காரனாக ஆக வேண்டுமெனில் எதையும் செய்யத் தயார் என்றான். என்னிடம் இவ்வளவு பணம் இருந்தால் இந்த வீட்டில் வாழ்வதே ஒரு பேரின்பம் இருக்கும் என்று சொன்னான். அதைக் கேட்ட பிக்கு புன்னகையுடன், அதற்காகத்தான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன் என்றார். அதன்பின் அந்த பிக்கு அந்த ஏழையை அந்த வீட்டு உரிமையாளரிடம் அழைத்துச் சென்றார். அந்த பணக்காரரை பார்த்த பிக்கு கூறினார், உங்களிடம் செல்வம், பெரிய வீடு, அழகு, ஆடம்பரம் எல்லாம் இருக்கின்றன. வார ஆனால் உங்களிடம் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறதா என்று கேட்டார். அந்த நேரத்தில் அந்த பணக்காரர் சற்று சோகமாக, குருவே, செல்வம் இருந்தால் மட்டும் மகிழ்ச்சி கிடைத்துவிடுமா என்று கேட்டார். நான் பிறந்ததிலிருந்தே குருடனாக இருக்கிறேன். இந்த நிலைமையில் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்றார். கண்கள் உள்ளவர்கள்தான் இந்த உலகில் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இந்த உலகின் அழகை காணக்கூடியவர்கள்தான் அதில் மகிழ்ச்சியை அனுபவிக்க முடிகிறது. குருவே, குறைந்தபட்சம் சில கணங்கள் இந்த உலகை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தாலே எனக்கு போதும் என்று நினைக்கிறேன். என்னுடைய பெற்றோர்களை ஒருமுறையாவது பார்க்க வேண்டும். என் உறவினர்களின் முகங்களை பார்ப்பதற்கும் ஆசைப்படுகிறேன். அதற்காக என் செல்வம் முழுவதையும் நான் தர தயாராக இருக்கிறேன். நான் இந்த உலகத்தில் மிகுந்த துக்கத்தில் வாழ்கிறேன். என்னை விட அதிக துக்கத்தில் இன்னொருவரும் இருக்க முடியாது. ஓர் கடவுளே, என்னை ஏன் குருடனாக படைத்தாய்? அப்போது புத்தபிக்கு அந்த ஏழை மனிதனைச் சுட்டிக்காட்டி, உனக்கொரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது என்றார். நீ விரும்பினால் உன் கண்களை இவனிற்கு கொடுத்து இவன் வைத்திருக்கும் அனைத்து செல்வத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அதன்பின் நீயும் செல்வவந்தனாக மாறுவாய். நீயும் மகிழ்ச்சியாக வாழலாம். உனக்கும் மகிழ்ச்சி கிடைக்கும். இவனுக்கும் அவன் ஆசைப்படும் மகிழ்ச்சி கிடைக்கும் என்று கூறினார். அப்போது அந்த ஏழை மனிதன், இல்லை இல்லை குருவே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று அதிர்ச்சியுடன் பேசினான். நான் கண்கள் இழந்து செல்வந்தனாக ஆனாலும் என்ன பயன்? இல்லை குருவே, என் கண்களை நான் தரமாட்டேன் என்று சொன்னான். புத்தபிக்கு அமைதியாக, இதுபோல் வாய்ப்பு உனக்கு இனிமேலும் கிடைக்காது என்று நினைத்து மீண்டும் யோசித்துப்பார் என்றார். இப்படி ஒரு சிறந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. அப்போது ஏழை மனிதன், உங்களிடம் வேறு ஏதேனும் வழி இருந்தால் சொல்லுங்கள் என்றான். இல்லையெனில் நான் என் வீட்டிற்கு செல்கிறேன் என்று முடிவாகக் கூறினான். புத்தபிக்கு மென்மையாக, சரி சரி, அப்படியென்றால் என்றார். உன் கண்களை கொடுக்க விரும்பவில்லை என்றால் பரவாயில்லை.
நாம் இன்னொரு வழியை பார்ப்போம் என்று சொல்லி அந்த ஏழையின் கையை பிடித்து மற்றொரு பணக்காரரின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். இந்த வீட்டின் பெருமை முன்பே பார்த்த அந்த பணக்காரரின் வீட்டை விடப் பெரியது. இதைக் கண்ட அந்த ஏழை, ஐயோ, இப்படியொரு அழகான வீட்டை நான் இதுவரை காணவில்லை என்று ஆச்சரியத்துடன் சொன்னான். பிறகு புத்த பிக்கு அந்த ஏழை மனிதனை அந்த வீட்டின் உரிமையாளரிடம் அழைத்துச் சென்றார். நீங்கள் கண்டிப்பாக மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கேட்டார். இத்தனை செல்வங்களும் இவ்வளவு பிரம்மாண்டமான வீடும் அனைத்து பொலிவும் உங்களிடம் இருக்கிறது. உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா என்று கேட்டார். அப்போது அந்த பணக்காரர் சற்று சோகமாக, குருவே, என்னிடம் இரு கைகளே இல்லை என்பதை உங்களுக்கு தெரியாதா என்றார். நான் இந்த செல்வங்கள் அனைத்தையும் விட்டுக் கொடுத்தாலும் என் கைகளை மீண்டும் பெற முடியாது. அப்படியிருக்க இந்த செல்வம் எனக்கு என்ன பயன்? இதற்கு பதிலாக கடவுள் என்னை ஏழையாகவே படைத்திருந்தாலும் பரவாயில்லை. குறைந்தபட்சம் என் இரு கைகளையாவது வைத்திருக்கலாம். ஏன் கடவுள் என்னை இப்படி ஊனமுற்றவனாகவே படைத்தார் என்று எனக்கே தெரியவில்லை. நான் துக்கப்படுவது போல மற்ற யாரும் இவ்வளவு துக்கமடைந்திருக்க முடியாது. அப்போது புத்தபிக்கு மீண்டும் அந்த ஏழை மனிதனைச் சுட்டிக்காட்டி, உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது என்றார். நீ விரும்பினால் உன் இரு கைகளை இவனுக்காகத் தந்து, இவன் வைத்திருக்கும் அனைத்து செல்வங்களையும் பெறலாம். என்ன சொல்கிறாய்? இம்முறை கண்கள் தரவேண்டிய அவசியமில்லை. உன் கண்கள் உன்னிடமே இருக்கும். இப்போதும் நீ விரும்பினால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள் என்றார். அதைக் கேட்ட அந்த ஏழை மனிதன், அடடா குருவே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று வியப்புடன் சொன்னான். ஊனமுற்றவனாக இத்தனை செல்வம் இருந்தால் என்ன பயன்? உங்களுக்கு என்ன ஒருவராவது செல்வவந்தனாகவும் உடல் முழுமையாக ஆரோக்கியமாகவும் இருப்பவரை காண முடியாதா என்று கேட்டான். பிக்கு மெதுவாக சிரித்தபடி அந்த மனிதனை பிடித்து மற்றொரு பணக்காரனிடம் அழைத்துச் சென்றார். அந்த புதிய பணக்காரருக்கு சொந்தமாக மிகப்பெரிய மாளிகை ஒன்று இருந்தது. அந்த மாளிகையை பார்த்ததும் அந்த ஏழை மனிதன் புத்த பிக்குவை நோக்கி, குருவே, இவர் நிச்சயமாக மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ்பவர் என்று எனக்கு தோன்று தோன்றுகிறது என்றான். ஏனெனில் இவரிடம் இத்தனை பிரம்மாண்டமான மாளிகை இருக்கிறது. இவரிடம் அளவில்லாத செல்வங்கள் உள்ளன. இவர் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறவராக இருப்பார். இவரது வாழ்வு முற்றிலும் மகிழ்ச்சியுடன் நிரம்பியிருக்கும். அப்போது அந்த புத்த பிக்கு அந்த ஏழை மனிதனை அழைத்துக் கொண்டு அந்த பணக்காரரிடம் சென்றார். நீங்கள் நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று அவர் அந்த பணக்காரரிடம் கூறினார். ஏனெனில் உங்கள் வசம் இத்தனை அழகிய மாளிகை இருக்கின்றது. உங்களிடம் அளவிறந்த செல்வங்கள் இருக்கின்றன. நீங்கள் வாழ்வதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களிடம் உள்ளன. அதனால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாகவே இருக்க வேண்டும். ஆனால் அந்த பணக்காரன் சோகம் கொண்ட மனதுடன், குருவே, என்ன ஆனந்தம்! இந்த உலகில் என்னைப் போல துக்கப்படும் மற்ற யாரும் இல்லை என்றான். இப்போது நான் மிகவும் மனவேதனையில் இருக்கிறேன்.
என் மனைவி என்னை துரோகம் செய்துவிட்டாள். இப்போது அவள் என்னை விட அதிக செல்வம் கொண்ட ஒருவரை விரும்புகிறாள். இன்றுதான் எனக்கு புரிந்தது. இந்த செல்வங்கள் யாருக்கும் உண்மையான மகிழ்ச்சியையோ நிம்மதியையோ தருவதில்லை என்பதை. மனதில் துக்கம் இருக்கும் போதும் இவையெல்லாம் பயனற்றவை. குறைந்தபட்சம் என் மனைவி என்னுடன் இருந்திருக்கலாம். அவள் என்னுடன் உண்மையோடு இருந்திருக்கலாம். இப்பொழுதும் அந்த ஏழை மனிதன்தான் என்னைவிட மகிழ்ச்சியாக இருப்பான். இன்று நான் என் மனைவியையும் அவளது காதலனையும் கொன்றுவிட வேண்டும் என முடிவு செய்துவிட்டேன். இதைக் கேட்ட அந்த பிக்கு, அப்படிப்பட்ட முடிவெடுப்பதற்கு முன் எனக்கு ஒரு சிறிய உதவி செய், எனக்கு சிறிது உணவளி என்றார். உணவுடன் சில கண்ணாடி துண்டுகளையும் கொண்டு வா என்று சொன்னார். அந்த பணக்காரன் துறவிகளை மதிப்பதால் பிக்குவின் சொற்களை ஏற்றுக்கொண்டான். பின்னர் அவன் உணவையும் கண்ணாடி துண்டுகளையும் கலந்து இதை உண்ணுங்கள் என்று கூறினான். அதைக் கேட்ட அந்த பணக்காரன் ஆச்சரியத்துடன், குருவே, இந்த உணவில் நீங்கள் கண்ணாடி துண்டுகளை சேர்த்திருக்கிறீர்கள் என்றான். நான் இப்படி எப்படி உண்ண முடியும்? இது எனக்கு மிகவும் வேதனை தரும். ஒருவேளை நான் உயிரிழக்கக் கூடலாம். அப்போது பிக்கு புன்னகை செய்து, இது உனக்கு இன்னும் புரியவில்லையா என்று கேட்டார். நீ உணவிலிருந்து கண்ணாடி துண்டுகளை நீக்கிய பின்புதான் அது உன்னால் உண்ணக்கூடியதாக மாறும். அப்போதுதான் அது உனக்கு எந்த துன்பத்தையும் தராது. மாறாக அது உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே தரும். அதைக் கேட்ட அந்த பணக்காரன், குருவே, நீங்கள் இதன் மூலம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டான். பிக்கு மிகவும் அமைதியாக, உன் வாழ்க்கையிலும் இப்படி சில கண்ணாடி துண்டுகள் இருக்கின்றன என்று சொன்னார். அவை உனக்கு வலியை மட்டுமே தரும். அவை உன் வாழ்க்கையில் இருந்தால் வலி தவிர வேறு எதுவும் கிடையாது. அதனால் அந்த கண்ணாடி துண்டுகளை பிரித்துவிடு. உன் வாழ்க்கையில் இல்லாதவர்களை மறந்துவிடு. இப்போது உன்னுடன் இருப்பவர்களைப் பற்றி யோசி. உன் மகள் உன் அன்புக்காக ஏங்குகிறாள். அவளை பாதுகாப்பதும் வளர்ப்பதும் உன் கடமைதான் அல்லவா? பிக்கு சொன்னார், மகிழ்ச்சி உன்னிடம்தான் இருக்கிறது. மனைவியையும் அவளது காதலனையும் கொல்லும் எண்ணங்களாகிய கண்ணாடி துண்டுகளை நீ உன் மனதிலிருந்து நீக்கிவிடு. அது உணவில் கலந்த கண்ணாடியைப் போல், அதை விழுங்கினால் விளைவு பயங்கரமானதாக இருக்கும் என்று கூறிய பின் பிக்கு அமைதியாக இருந்தார். அந்த பணக்காரன் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டான். உடனே அவர் பிக்குவின் கால்கள் தொட்டு, குருவே, நீங்கள் என்னை ஒரு பெரிய பாவத்தில் இருந்து காப்பாற்றிவிட்டீர்கள் என்று கூறினான். நான் உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி வணங்கினான். அதன் பிறகு பிக்கு அந்த ஏழை மனிதனை அழைத்துக் கொண்டு தனது பாதையில் முன்னேறினார். போக்கில் அந்த ஏழை மனிதன் பிக்குவிடம், குருவே, இந்த உலகில் யாராவது உண்மையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா என்று கேட்டான். பிக்கு அதை கேட்ட பின்பு, நீ ஏன் மகிழ்ச்சி அடையவில்லை என்று கேட்டார். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல அந்த ஏழை மனிதன் சிறிது நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். ஆனால் அவன் சொல்ல எதுவும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்போது அந்த புத்த பிக்கு அவனை அணுகி சொன்னார், ஏனென்றால் உனக்கு இல்லாததே நீ விரும்புகிறாய்.
உன்னிடம் பணம் இல்லை என்பதாலேயே அது வேண்டும் என நினைக்கிறாய். நீ பணம் வேண்டும் என துடிக்கிறாய். நீ பணக்காரனாக வேண்டும் என்று எண்ணுகிறாய். அதுவே உனக்கு மகிழ்ச்சியை தரும் என்று நினைக்கிறாய். ஆனால் அது மகிழ்ச்சியுடன் சேர்ந்து துக்கத்தையும் தரும் என்பதை நீ மறந்துவிடுகிறாய். உதாரணமாக, நாம் முதலில் சந்தித்த அந்த பணக்காரரிடம் கண்கள் இல்லை. அதன் காரணமாகவே அவர் ஏங்கினார். ஆனால் அவர் எப்பொருட்களையும் கொண்டிருந்தார். அவரது உடல் முழுவதும் ஆரோக்கியத்தால் திகழ்ந்தது. ஆனால் அவர் அதை பற்றியே கவலை கொள்ளவில்லை. அவை இருக்கும்போதும் இல்லாத ஒன்றுக்காக ஓடினார். அதேபோல் இரண்டாவது பணக்காரரிடம் கண்கள் இருந்தன. செல்வமும் கூட இருந்தது. ஆனால் கைகள் இல்லை. அவருக்கு இருந்தவற்றில் சந்தோஷம் காணவில்லை. அவருடைய மனமெல்லாம் இல்லாத கைகளில் மட்டும் தொங்கிக் கொண்டிருந்தது. மூன்றாவது பணக்காரனும் துக்கத்தில் மூழ்கியவராக இருந்தார். அவரிடம் செல்வமும் ஆடம்பரமும் இருந்தன. அவரது உடலமைப்பு வலிமையானதும் ஆரோக்கியமானதும் தான். ஆனாலும் அவர் மிகுந்த வேதனையில் இருந்தார். ஏனெனில் அவரது மனைவி அவரை துரோகம் செய்திருந்தாள். அவளிடம் உண்மையுணர்வு என்பதே இல்லை. பணத்திற்காகவே வேறு ஒருவருடன் ஓடிப்போன பெண் அவனுக்கு துணையாக இருப்பதா? முடியாது. ஆனால் அந்த பணக்காரனிடம் இருந்தது யார் தெரியுமா? அவனது மகள். அவளைக் கூட அவர் நினைக்கவில்லை. பின்னர் அந்த பிக்கு சொன்னார், பணக்காரன் ஆனாலும் ஏழை ஆனாலும் துக்கத்துக்கும் சுகத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாம் எப்போதும் நமக்கு இல்லாதவற்றுக்காக விரைந்து செல்லுகிறோம் என்பதே துக்கத்தின் காரணம். உண்மையில் நமக்கு இருப்பவைகளைப் பற்றி சிந்திக்க மறந்துவிடுகிறோம். அவற்றால் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியையும் அனுபவிக்கத் தவறுகிறோம். நாம் எப்பொழுதும் எதிர்காலத்தை நம்பி ஓடிக்கொண்டே இருக்கிறோம், அல்லது கடந்த கால நினைவுகளில் சிக்கிக்கொண்டே இருக்கிறோம். இந்த இரண்டு தவறுகளையும் நாம் இப்போது நிகழ்காலத்திலேயே செய்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நீ மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. நீ சந்தோஷமாக இருக்க இயலவில்லை. ஏனெனில் மகிழ்ச்சி இருக்க வேண்டிய நேரமான நிகழ்காலம் வீணாகிப் போய்விடுகிறது. அப்போது அந்த பிக்கு, இந்த மூன்று பணக்காரர்களின் துக்கங்களில் ஏதேனும் ஒன்று உனக்குள்ளதா என்று கேட்டார். அந்த கேள்வியை கேட்டு ஏழை மனிதன் ஆழமாக யோசனையில் மூழ்கினார். பின்னர் பிக்கு சொன்னார், நீ நடப்பில் மட்டும் கவனம் செலுத்து, உன் கடமைகளை மனமாரச் செய்யிர் என்று. அந்த புத்த பிக்குவின் வார்த்தைகள் அந்த ஏழை மனிதனின் மனதில் வெளிச்சமாயின. அவன் புரிந்து கொண்டான், இனிமேல் நிகழ்காலத்தை மட்டும் பார்ப்பேன் என்று. தன்னுடைய நிகழ்காலத்தை செம்மைப்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்தான். அந்த பிக்குவுக்கு வணங்கி அந்த ஏழை மனிதன் தன் வீட்டிற்கு திரும்பினான்.
அந்த நாளிலிருந்து அவன் அந்த மூன்று பணக்காரர்களை விட கூட மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினான். அவனிடம் வாழ்வை மகிழ்ச்சியாக்கும் ஏராளமான காரணங்கள் இருந்தன. ஆம், அவனிடம் பணம் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் பணத்தை விட பெரிய செல்வங்கள் அவனிடம் இருந்தன. அது அவனுடைய ஆரோக்கியமான உடல். நண்பர்களே, இந்த கதையை கேட்ட பிறகு உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கருத்தாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு கருத்து கூட யாரோ ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். நன்றி. துற.